திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் போலீசாரால் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு மூல காரணமாக இருந்தவர் நகை திருடு போனதாக புகார் புகாரளித்த மதுரை திருமங்கலத்தைச் சேர்ந்த நிகிதா நிகிதா போலீசில் தெரிவித்தது போல மருத்துவர் கிடையாது பிஹெச்டி முடித்து அரசு கல்லூரி ஒன்றில் பேராசிரியையாக பணியில் இருப்பதாக கூறப்படுகிறது இந்த நிலையில் தனது திருமுகத்தை காண்பித்து பேசியிருக்கும் நிகிதாவின் புதிய வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது இவங்க ஆக்சுவலாக ஹாஸ்பிட்டல் போகிறதா தான் கிளம்பி போகிறோம் இவங்களுக்கு தலையில் இருந்து ஸ்கேன் எடுக்கணும் அடிக்கடி தலை சுற்றுன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க இல்லை நான் கோயில் போயிட்டு வந்து தான் ஸ்கேன் எடுப்பேன் அப்படின்னு வந்து ஸ்கேன் சென்டருக்கு போகலாம் ஸ்கேன் எடுக்கிறதுனால நான் வண்டி ஓட்டிகிட்டே சொல்கிறேன் நீங்கள் நகையெல்லாம் அங்கே ஸ்கேன் சென்டரில் போய் கழட்டாதீங்கம்மா ஒரு செயின்னு ரெண்டு விலையும் ரெண்டு மோதரும் சார் அங்கே போய் கழட்டாதீங்க காரில் இங்கேயே கழட்டி வச்சுட்டு பத்திரப்படுத்திட்டு நான் உங்களை பார்ப்பேன்னா அதை பத்திரப்படுத்திகிட்டு இருக்கணும் கழட்டி வைக்கிறாங்க வச்சு அந்த பேக் கீழே வச்சு மேலே துணிமணியெல்லாம் அடுக்கி வச்சுட்டோம் சரின்னு இப்போ நேராக கோயிலுக்கு வந்தால் அந்த தம்பி அந்த அஜித்ங்கிற தமிழ் ரொம்ப பேர் தெரியாத முன்னாடி நின்றுட்டு இருந்தேன் அப்படி இப்போ நான் சொன்னேன் இங்கே ரொம்ப நடக்க முடியாது அவங்க எங்கள் கூட்டம் முடியல விழுந்துருவாங்க ஒரு வீல் சேர் இருந்தால் கொடுங்கப்பா யார்கிட்ட கேட்கணும்னு கேட்குறேன் அந்த பையன் அந்த பையன் உள்ளே ஓடி போய் வீல் சேர் எடுத்துகிட்டு வராது எடுத்துகிட்டு வந்து அம்மா அதில் உட்கார வச்சுக்கோ அந்த ரேம்பில் என்னால் ஏற்ற முடியும் அந்த கம்பியை அம்மா தள்ளி அந்த உன்னை நுழைஞ்சிருந்தேன் ஒரு குட்டி விநாயகர் கோயில் இருக்குது அங்கே கோயிலுக்குள்ளே அங்கே நிப்பாட்டி வச்சுடாரு நான் அம்மாட்டி சொல்கிறேன் இருங்கம்மா தேங்காய் பழம்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன் வண்டியும் நிறுத்திகிட்டு வந்துடுறேன் இங்கே வாசல் முன்னாடியே நிறுத்தி வரேன் அந்த பையன் வந்துட்டு இல்லை மேடம் சாவியை கொடுங்க நான் போய் நிறுத்திட்டு வந்துடுறேன் சொல்ற அப்படி எனக்கு வண்டியில என்ன இருக்கு என்ன எடுத்தோன்னு சரி சேவை வாங்குறோம் அப்ப என்னோட ஹேண்ட் பேக் எடுத்துக்கிறேன் இவங்களோட ஹேண்ட் பேக் பின் சீட்ல இருக்கு எப்படின்னா ஒரு கட்டப்பையில கீழே பேக் வச்சிருக்காங்க மேலே இவங்களோட துணிமணி அன்னைக்கு ஆக்சுவலா ஹாஸ்பிடல் போறதா தான் கிளம்பி போறேன் அதில் அஜித் குமார் ஐநூறு ரூபாய் கேட்டதால் உண்டான வாக்குவாதத்தை மறைத்து கார் சாவி எங்கு எப்படி யார் யாருடன் எல்லாம் கொடுத்தேன் என்பதை நிக்கிதா தெரிவித்துள்ளார் அப்புறம் நான் வந்து கார் நானே நிறுத்துறேன்ப்பா அப்படின்னு அதாவது நம்பி கொடுக்க சந்தேகமா இருந்தது யாரோ தானே வண்டியில் என்னென்ன வச்சிருக்கோம்னு நம்மளால சரியா ஞாபகப்படுத்த முடியாது இல்ல மேடம் நானே இது கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னா ஒரு யூனிஃபார்ம் போட்டிருந்தனால டெம்பிள் ஸ்டாஃப் நம்பி கொடுக்கலாம் ஏன்னா யாருன்னு கேட்டுக்கலன்னு சொல்லி நம்மளும் இவங்களையும் தனியாக ரொம்ப நேரம் உட்கார தட்டி சரிஞ்சுட்டாங்களா என்ன பண்ணுறதுன்னு நான் என்ன பண்ணேன் அவர்கிட்ட நம்பி சாதிப்பேன் அவர் போய் நிறுத்திட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கும் நான் சொன்னேன் நான் தேங்காய் பழம் வாங்க போகிறேன் அம்மா உள்ளே உட்காந்துருக்காங்க சாவியை கொடுத்துருவேன்னு சொல்லிவிட்டு நான் நான் வாங்க வர்றதுக்கே ஒரு அரை மணி நேரம் அப்படி ஆகிடுச்சு அம்மாட்ட வந்து சாதி கொடுத்துட்டாங்களா நான் இப்போ தான்ப்பா கொடுப்பாங்க ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு கேட்டாங்க சரி பரவாயில்லம்மா கொடுங்க சாமிக்கு சாதியை வச்சு எடுத்துக்கணும் அதையும் நான் அந்த கட்டில் தேங்காய் தட்டில் சாதியை வாங்கி வச்சு இதுக்கு நடுவில் என்னென்னா அந்த சாதியை சாமிக்கு வச்சு எடுக்கிறக்காக கட்டோட கொடுக்க கொடுக்குறேன் கொடுத்தா அவர் என்ன பண்ணுறாரு வெறும் அந்த எலுமிச்சம்பழம் இது தேங்காய் பழமெல்லாம் கொடுத்தாரு சாவியை கொடுக்கல சாவியை கூட விட்டு தனியாக எடுப்பாங்கன்றது எனக்கு தெரியும் ஆனால் இந்த பதினோரு மணி இந்த டைமில் கிளம்புறோம் பாருங்கள் அப்போ தான் பார்க்குறேன் சாவியை காணும் ஒரு டெம்பிள் ஸ்டாஃப் இன்னொருத்தர் வந்தார் அவர் பெர்மனெண்ட்டுன்னு வந்தார் கொஞ்சம் திரும்ப சுத்தமாக இதில் இருந்து சாவியை காணும் அந்த சாமி கிட்ட தான் கொடுத்தேன் நீங்கள் போய் கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வாங்கன்னு அவர் போய் கேட்டார் அவங்க உடனே ஆமாம் இங்கே தான் இருக்குதுன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க அந்த பூசாரி இங்கிறவரை எடுத்து கொடுத்துட்டா இவர் இவருக்கு வந்து எனக்கு தராக இருக்குது வண்டி தள்ள அவர் வந்தார் இல்லைங்க நானே தள்ளிக்கு நானே இல்லைம்மா நான் வந்தால் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக உள்ளே போயிட்டு வந்துடலான்னு அவர் வந்து வந்தால் அவர் ஒரு சுற்று பிரகாரம் சுற்றி வந்து சாமிக்கு நிறைய திரும்ப உட்கார வச்சுட்டு போகலாம்கிறாரு இல்லைங்க பன்னெண்டு மணி உச்சி பூஜை பார்த்துட்டு போகலான்னு தான் மனசுங்க ஆனால் அவர் வந்து கூட்டம் வந்துருச்சு நேருங்க நேருங்க வண்டியை தள்ள முடியாது வாங்கன்னு அவர் ரெண்டு மூணு தடவை வந்து கேட்டோமே வேறு வழி இல்லாமல் கிளம்புறோம் அப்போ ச கார் எங்கே இருக்குதுன்னு கேட்குறாரு கார் வந்து இந்த இதில் நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க எந்த இடம்னு எனக்கு தெரியாது திரும்ப என்ன ஆகுதுன்னா இந்த ஒரு பையன்ட்ட கொடுத்தோம் சார் யூனிஃபார்ம் போட்ட பையன் கொஞ்சம் உயரமாக கருப்பாக இருப்பான் அந்த பையன்கிட்ட தான் கொடுப்பேன் எங்கள் ஒல்லியான ஒரு பையன்கிட்ட சொன்னோன்னு இவர் எனக்கு தெரியுமான்னு ஃபோன் பண்ணி அந்த பையனை இவங்க வர்றாங்க கிளம்ப போகிறாங்கப்பா கார் எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறேன் எடுத்துகிட்டு வான்னு சொன்னோன்னே அந்த பையன் ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்குது சார் அறநிலைத்துறை ஆஃபீஸ் பக்கத்தில் எங்களை கொண்டாந்து நிப்பாட்டிட்டு ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்கு அதில் வந்து சாவி என்கிட்ட வாங்கிட்டு போகிறான் அந்த பையன் சரி நான் கொடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா ஒரு ரொம்ப நேரம் அவங்கள உட்கார முடியாதுன்றேன் கொண்டு போனே அவங்க அது வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு சார் இவங்க பசிக்குதுன்னாங்க அங்கேயே ஒரு வேறு காலையில் சாப்பிடாமல் எங்கேயும் நிப்பாட்டாமல் வந்து புளியோகரை கோயிலுலேயே வாங்கி அவங்க வண்டி வரக்குள்ள சாப்பிடுங்கம்மான்னு சொல்கிறேன் சாப்பிடுங்க அப்புறம் ஏன்னா இவங்க லோ சுகர் பேஷண்ட்டு வேறு ஏதாவது மயக்க எங்கிட்ட போகுது அது சாவியை கொடுத்தா அந்த பையன் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கொண்டாந்து கொடுத்தேன் இவர்த்தையும் கேட்குறேன் என்னங்க இன்னும் வராமல் இருக்காருன்னு வந்துடுவாங்க வந்துடுவாங்க நான் ஃபோன் பண்ணினால் அவர் திரும்ப திரும்ப ரெண்டு மூணு தரம் கார் சாவி அஜித் குமாரிடம் மட்டுமல்லாமல் மேலும் சிலரிடம் சென்று வந்துள்ளது நிகிதாவின் புதிய வீடியோ மூலம் தெரிய வந்துள்ளது பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலமுருகன் சுரேஷ் கண்ணன் மற்றும் வேல்ராஜ்